மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் 38வது திருப்பதிகம் திருஏசறவு. இரும்பு தரு மனத்தேனை ஈர்த்தீர்த்தென் என்பொருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கழல் இணைகள் ஒருங்குதிரை உலவு சடை உடையானே நரிகள் எல்லாம் பெருங்குதிரையாக்கியவாறு அன்றே உன் பேரருளே. பண்ணாந்த மொழி மங்கை பங்கானின் ஆளானார்க்கு உண்ணாந்த ஆரமுதே உடையானே அடியேனை மண்ணாந்த பிறப்பறுத்திட்டு ஆழ்வாய் நீ வா என்ன கண்ணார உய்ந்தவாறு அன்றே உன் கழல் கண்டே. ஆதமிலியான் பிறப்பிறப்பென்னும் அருநரகில் ஆர்த்தமரம் இன்றியே அழுந்து வேர்க்க ஆவா என்று ஓதமலி நஞ்சுண்ட உடையானே அடியேற்குன் பாதமலர் காட்டியவாறு அன்றேயம் பரம்பரனே. பச்ச தளர வாட்டி படர்சடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்ய கொண்டு எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோயின் சித்தத்தார் உய்ந்தவாறு அன்றே உன் திறம் நினைந்தே. கற்றறியன் கலைஞானம் கசிந்துருகே நாயிடினும் மற்றறியன் பிற தெய்வம் வாக்கு இயலால் வார்கழல் வந்து உற்றிருமாந்திருந்தேன் எம் பெருமானே அடியேற்கு பொர்த்தவிசு நாய்க்கிடுமாறு அன்றேனின் பொன்னருளே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர்கூற நடுங்குவேன் நின்னருளால் உஞ்சேன் எம் பெருமானை உடையானே அடியேனை அஞ்சேலென்றாண்டவாறு அன்றே அம்பலத்தமுதே. என் பாலை பிறப்பறுத்திங்கு இமையவர்க்கும் அறிய ஒண்ணான் தென்பாலை திருப்பெருந்துறை உறையும் சீவ பெருமான் அன்பால் நீ அகம் நெகவே புகுந்தருளி ஆட்கொண்டது என் பாலை நோக்கியவாறு அன்றே எம் பெருமானே. மூத்தானே மூவாத முதலானே முடிவு இல்லா ஓத்தானே பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய் பூத்தானே புகுந்திங்கு புரழ்வேனை கருணையினால் போர்த்தேனி ஆண்டவாறு அன்றேயம் பெருமானே. மறுவினிய மலர்பாதம் மனத்தில் வளர்ந்துள் உருக தெருவுதோறும் மிக அலறி சிவபெருமான் என்றே பருகிய நின் பரங்கருணை தடங்கடலில் படிவமாறு அருள் எனக்கிங்கு இடைமருதே இடங்கொண்ட அம்மானே. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தெனதுள்ளம் புகுந்தடியே கருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தெனதுள்ளம் புகுந்தடியே கருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே. திருச்சிற்றம்பலம்.